ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Spoken Hindi பார்க்குறோம் தமிழில். ஓகே, எல்லோரும் நல்லா பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு பிடிச்சமான விஷயங்களை பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது பயன்படுத்தக்கூடிய சில அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சில ஹிந்தி வேர்ட்ஸை எப்படி வந்து நம்ம கற்றுக்கலாம். ஓகேவா? படி பூக்கு லகத்தி ஹே, ரொம்ப பசிக்கிறது, மிகவும் பசிக்கிறது சொல்லுவோமா? பியாஸ் லகத்தி ஹே, தாகம் எடுக்குது, நம்ம தண்ணி வேணுன்ற போது நம்ம கேட்போம் இல்லையா? खाने के लिए कुछ है, சாப்பிட ஏதேனும் இருக்கா? ஜரா பானி பிலாவோ, கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கொடு. கரம் பானி ஹோ தோ தோ, சுடு தண்ணீர் இருந்தால் கொடு. ஆஜ் பத்தல் நகி ஹே தாலி மே பனாவு, இன்னைக்கு இலை இல்லை, அதனால் தட்டில் பரிமாறவா, தட்டில் வைக்கவா? கானா தயார் ஹே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அப்போ பூஜன் கரோகேனா, இப்போது சாப்பிடுவாயா? தேர் ஹுயி கானா பராசோ, ஆயிடுச்சு, சாப்பாடு பரிமாறு. புல்காஹி தே தோ, புல்காவை எடு. கியா தஹி இத்தனா ஹி ஹே, தயிர் இவ்வளோ தானா? ஒரு ஏக்கு கிளாஸ் மட்டா தோ, இன்னொரு கிளாஸ் மோர் கொடு. பானி கியூ நை ரக்கா, தண்ணீர் ஏன் வைக்கல? லோட்டே மே பி பானி ரக்கோ, சொம்பிலும் தண்ணீர் வை. நல்கா தாஜா பானி தோ, பைப்லேருந்து புது தண்ணீராக கொடு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்ப படிங்க, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் டெய்லி வீடியோஸ் போடுவேன். டெய்லி நான் சொல்கிற வேர்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுட்டு படிக்கிறீங்க, ஹிந்தி கற்றுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.